அடையார் ஆற்றை சுத்தம் செய்ய வேண்டும் என்று 2776 கோடி ஒதுக்கீடு செய்தார்கள். அந்த பணம் என்னாச்சுன்னு யாருக்கும் தெரியல. ஸ்டாலின் அண்ணாச்சி, அந்த பணம் என்னாச்சு? சுவாக. இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு 500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து நாங்கள் மீண்டும் அந்த வார்த்தை சிங்கார சென்னை பார்ட் 2 முதல்ல கிழிச்சிட்டாங்க. பார்ட் 2 வேறையா சிங்கார சென்னை 500 கோடி. அது 500 கோடி என்ன பண்ணாங்க தெரியுமா? இப்ப இருக்கிற பிளைஓவருக்கு கீழே அந்த பில்லர்லாம் இருக்குல்ல, அந்த பில்லர்ல செடியை கட்டி விட்டான். வரிசையா செடியை கட்டி விட்டுட்டு அந்த செடிக்கு தண்ணி ஊத்துறானுங்களாம். ஒரு மாசத்துல செடியெல்லாம் போயிடுச்சு வெயில்ல. அப்புறம் மறுபடியும் புது செடி. எவ்வளவு அது? 500 கோடி சுவாக. இப்படி ஒன்னு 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 அடிச்சு கொள்ள அடிச்சு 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 மக்களுடைய நம்மளுடைய பணம் தான், நம்மளுடைய பணம் தான். அவ்வளோ மோசடி செய்து கொண்டிருக்கின்றார்கள் சென்னையில. அதனால இவங்க ஆள்வதற்கு தகுதியற்றவர்கள், ஆள தெரியாதவர்கள், விவரம் தெரியாதவர்கள், இன்னும் சொல்ல போனா எதுவுமே தெரியாதவர்கள் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள்.